எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம். நிறைய அதிசயங்கள் நமது அன்றாட வாழ்விலே பின்னி பிணைந்திருக்கின்றன. ஆனால் அவைகளெல்லாம் நமக்கு பழக்கப்பட்டு விட்டதனாலே அவைகளெல்லாம் அதிசயங்களாக தெரிவதில்லை. ஏன் நாம் அவைகளை நினைத்து பார்ப்பதே இல்லை. உதாரணமாக சொல்ல வேண்டுமேயானால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மாபெரும் இயக்கமான சூரியன் ஒவ்வொரு நாளும் தவறாமல் கிழக்கே உதிக்கின்றது. அது ஏன் அப்படி உதிக்கின்றது? ஏன் அது மேற்கே உதிக்கக்கூடாதா? அல்லது வடகிழக்கே உதிக்கக்கூடாதா? அல்லது தென்மேற்கே உதிக்கக்கூடாதா? ஏன் கிழக்கே உதிக்கின்றது? இது ஒரு அதிசயம் இல்லையா? படைப்பு ஒரு அதிசயம் இல்லையா? உயிரற்ற மனது என்ற ஒன்றின் நினைப்பினாலே உயிரற்ற ஒரு திரவம் சுரந்து, அதுக்கு உயிர் இருக்கோ இல்லையோ சயின்டிஃபிக்காக அது அடுத்த பிரச்சனை. ஆனால் பொதுப்படையாக மனது என்ற உயிரற்ற ஒன்றின் மூலமாக உயிரற்ற ஒரு திரவம் சுரந்து அது ஊனாகி உடலாகி நாம இருக்கின்றோம். இவைகளெல்லாம் அதிசயங்கள் இல்லையா? வானத்திலே உள்ள, அதாவது நமக்கு மேலே உள்ள கிரகங்கள் எல்லாம் ஒன்றை ஒன்று இடித்து கொள்ளாமல் அதனதன் இடைவெளியில் துல்லியமாக இயங்குகின்றன. ஏன் அப்படி இயங்குகின்றன? இது ஒரு அதிசயம் இல்லையா? ஏன் நம்ம சாப்பிட்றோமே, நம்ம சாப்பிட்றது எப்படி டைஜஷன் ஆகுது, எப்படி ஜீரணம் ஆகுது? ஏதாவது நம்ம மிஷின் விலைக்கு வாங்கி உள்ளே வந்து நுழைக்கிறோமா? உடம்புல ஆட்டோமேட்டிக்காக ஜீரணம் ஆகுதுல்ல? இவைகளெல்லாம் அதிசயங்கள் இல்லையா? இவைகளெல்லாம் மாபெரும் அதிசயங்கள். இறைவனின் இருப்பிற்கு சாட்சி, இயற்கை என்ற இருப்பிற்கு சாட்சி. ஆனால் அவைகளெல்லாம் நாம் ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை. ஏனென்றால் அவைகள் அவைகள் நமக்கு தெரிந்ததனால் அல்ல, நிச்சயமாக அவைகள் நமக்கு தெரிந்ததனால் அல்ல, அவைகள் நமக்கு பழக்கப்பட்டு விட்டதனால் நாம் அதை அதிசயங்களாக உணர்வதில்லை. அதே மாதிரிதாங்க ஞானவள்ளல் மூட்டை சுவாமியின் அதிசயங்களும் அற்புதங்களும். அவருடைய அதிசயங்கள் அற்புதங்கள் இயற்கையோடு இயற்கையாக பின்னி பிணைந்திருக்கும். அதை தனிப்பட்ட ரீதியில் அந்த தனிப்பட்ட அனுபவப்பட்ட மனிதன் நினைத்து பார்த்தானேயானால் அந்த அதிசயங்களின் தொடர்ச்சி அந்த மூட்டை பகவான் என்ற ஞான வள்ளல் ஞானேஸ்வரனின் அந்த அதிசய ஒரு ஆற்றல் அவர்களுக்கு தெரிய வரும். பொதுப்படையாக பார்க்கும் பொழுது அது ஒரு இயற்கை ரீதியாகவே போய்விடும், அல்லது அது வந்து ஒரு நமக்கு அது ஒரு மேட்டராகவே தெரியாது.
நான் பழைய தொடரில் சொன்ன அந்த புழல் தொழிலதிபர் ஒரு நாள் இரவு சென்னையிலேருந்து புறப்பட்டு விடிகாலை ஒரு அஞ்சு மணிக்கு கணக்கன்பட்டி வந்து சேர்ந்தாருங்க. ஞானவள்ளலை எப்போதும் போல தரிசனம் பண்ணுறதுக்காக. அவர் அப்பப்போ வருவார். அவர் தொடர்ச்சியாக வருவார்னு சொல்ல முடியாது, அப்பப்போ வருவார். அதனால் நைட்டு அங்கே புறப்பட்டு சென்னையிலேருந்து புறப்பட்டு அந்த தொழிலதிபர் வந்து விடிகாலம்பரம் ஒரு அஞ்சு மணிக்கு கணக்கன்பட்டிக்கு வந்துட்டாருங்க. மூட்டை சுவாமி அப்போல்லாம் அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த இடத்துல இருப்பாருங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில டைங்களில் வந்து அந்த மோகன் தோட்டம் பகுதியில் இருப்பார், சில டைங்களில் அந்த மெயின் ரோட்லேயே அவரோட வீடு தான் இருக்கு பாருங்க, அந்த இடத்துலையே இருப்பாருங்க. இவர் பார்க்குறப்ப அந்த மெயின் ரோட்டில் அவர் வீடு இருக்கிற இடத்துலையே வந்து மூட்டை சுவாமி இருந்தாருங்க. சுற்றிலும் ஒரு இருபது இருபத்தைந்து அன்பர்கள் கூடியிருந்தார்கள் அந்த விடிகாலை பொழுதிலேயே. ஏனென்றால் ஞான வள்ளலின் உபதேசங்கள் அவர்களுக்கு வேண்டுமல்லவா? அவர்கள் பக்குவப்பட்டவர்கள். அதனால்தான் விடிகாலை தூக்கம் என்ற ஒரு போர்வையில் போர்த்தி கொள்ளாமல் அந்த போர்வையை விலக்கி தூக்கத்திலிருந்து எழுந்து ஞான வள்ளலை தரிசிப்பதற்காக அந்த விடிகாலை பொழுதிலே ஐந்து மணிக்கு அத்தனை பேர் வந்திருக்காங்க. இவரும் அந்த புழல் தொழிலதிபரும் அவங்களோட சேர்ந்துட்டாரு. மூட்டை சுவாமி இவருக்குன்னே வெயிட் பண்ணுற மாதிரி, ஆ சரி வாடா, ஆ வாங்கடா போகலாம் அப்படின்ட்டு நடை கட்டிட்டாருங்க. எங்கே நேராக நடந்தே வந்து இடும்பன் மலைக்கு போயிட்டுருக்காருங்க. போகிறப்ப நடுவழியில் ஒரு ஒரு அன்பர் அவசர அவசரமாக ஓடி வர்றாருங்க. அதாவது ஆயக்குடிங்கிற ஒரு இடத்துல ஒரு அன்பர் அவசர அவசரமாக ஓடி வர்றாருங்க. அவர் வந்து கணக்கன்பட்டியிலேருந்து விசாரித்து இவர் வந்து இடும்பன் மலைக்கு போயிட்டு இருக்காருங்கிற தகவல் தெரிஞ்சு ஓடோடி வர்றாருங்க. எப்படியோ ஆட்டோவோ என்னென்னமோ பிடிச்சி அவரை பிடிச்சிட்டாருங்க. மூட்டை சாமியையும் மூட்டை சாமி பக்தர்களையும் அவரை கேஷ் பண்ணிட்டாருங்க. இந்த ஆயக்குடிங்கிற இடத்துல நடுவில் வந்து மூட்டை சாமி காலில் வந்து கதறாரு. சாமி சாமி, என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து பைத்தியம் பிடிச்சிருக்குங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குங்க, பிடிச்ச மாதிரி கூட இல்லைங்க, பைத்தியமே தாங்க. அவள் வந்து திடீர்னு ஆளுங்களை கடிக்கிறா, என்னென்னமோ உளறா, என்னென்னமோ பேசுகிறாங்க, கல்யாணம் வேறு பேசிகிட்டு இருக்கோங்க, எப்படிங்க கல்யாணம் பண்ணுறது, அது அதுவும் எங்கள் இதிலெல்லாம் வந்து இது விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா ஒருத்தவங்க கூட வந்து அந்த கல்யாண பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டாங்க, நானே ஒரு ஏழைங்க, அப்படிங்கிறப்ப வந்து இந்த விஷயம் தெரிஞ்சால் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும், அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாது, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னோடனே மூட்டைசாமி கேட்குறாரு, ஞானவள்ளல் கேட்குறாரு, டேய் இன்னைக்கு என்னடா கிழமை அப்படிங்கிறாரு. அதுக்கு இவன் சொல்கிறான், இவருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயது இருக்கும். இவர் சொல்கிறாரு, சாமி இன்னைக்கு புதன்கிழமை சாமி அப்படிங்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து வியாழக்கிழமைங்க. உடனே ஞானவள்ளல் சொல்கிறாரு, ஆ சரி நீ போ, நான் வியாழக்கிழமை வர்றேன் போ அப்படின்னு இருக்காரு அப்படின்னு இவரு சொன்னார். மூட்டைசாமி சொன்னாருங்க தெரியாத மாதிரி. உடனே அவன் கதறான், சாமி நான் என் பொண்ணை பிடிச்சி கட்டி போட்டிருக்காங்க, அவள் எல்லாரையும் கடிக்க ஆரம்பிக்கிறாங்க, முதல்ல சாதாரணமாக தான் இருந்தது, இப்போ பக்கத்தில் ஆளுங்க வந்தால் கடிக்க ஆரம்பிக்கிறாங்க, ரொம்ப அதாவது பைத்தியம் முத்தி போன ஸ்டேஜ் மாதிரி இருக்குங்க அப்படின்னோடனே, அதான் நீ புதன்கிழமையாடா, நான் வியாழக்கிழமை வரேன்டா அப்படின்னா இவன் நினச்சிட்டே போயிட்டான். என்னடா அது நாளைக்கு தான் வரேங்கிறாரு, அதுக்குள்ளே அவ நம்ம பொண்ணு என்ன அட்டூழியம் பண்ண போகிறாளோ அப்படின்ட்டு வருத்தப்பட்டுட்டே நடைய கட்டி போயிட்டு இருக்காங்க. போகிறப்ப பாதி தூரத்தில் தான் நமக்கு ஞாபகம் வருது, ஆஹா இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை இல்லடா, நம்ம ஞான உள்ளல் கேட்குறப்ப நம்ம வந்து வியாழக்கிழமைன்னு சொல்லாமல் புதன்கிழமைன்னு சொல்லிட்டோமேடா, அவர் இன்னைக்கு தான் வருவேங்கிறத வந்து அவர் சொல்லாமல் மறைமுகமாக அவர் வந்து வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, நம்ம தானே தவறி புதன்கிழமைன்னு சொன்னோம், நம்ம தான் நாளைக்கு நாளைக்கு அவர் வரப்போறாருன்னு நினச்சிட்டு நம்ம தவறாக நினச்சிட்டோம். ஆனால் அவர் சொல்கிறத பார்த்தா வியாழக்கிழமைனா இன்னைக்கு தான் அவர் வருவார் போல் இருக்கு. சரி நம்ம வந்து திருப்பி வந்து ஆயக்குடி போய் ஆயக்குடி தாண்டி போயிருப்பார் நேரம், எப்படியாவது ஓடி போய் அவர்கிட்ட சாமி சாமி நான் தவறாக சொல்லிட்டேன், இன்றைக்கி தான் வியாழக்கிழமைன்னு சொல்லுவோமா அப்படின்னு நினைக்கிறப்ப இவருக்கு திடீர்னு மனசில் உரைக்குது, மூட்டை பகவானுக்கு தெரியாத விஷயமா என்ன, அவருக்கு என்ன நம்ம தவறி புதன்கிழமைன்னு சொன்னாலும் அவர் வியாழக்கிழமைன்னு தெரியாதா என்ன அப்படின்ட்டு நேராக போயிட்டாருங்க. வந்த ஆள் கணக்கன்பட்டிக்கு போயிட்டாருங்க. இவங்க வந்து கால்நடையாக வந்து எங்கே போயிட்டு இருக்காங்க, இடும்பன் மலைக்கு போயிட்டு இருக்காங்க. இடும்பன் மலை போய் ரீச் ஆன உடனே அடுத்த வினாடியே அது முட்டை பகவானோட செய்கைகளுக்கெல்லாம் அர்த்தம் ஒரு அது ஒரு விசித்திரமாக இருக்குமே. போய் ரீச் ஆன உடனே இடும்பன் மலையை ரீச் ஆன உடனே அடுத்த செகண்டு அந்த புலர் தொழிலதிபர் மற்ற பக்தர்களுக்கெல்லாம் பார்த்து, ஆ சரி நல்லா கேட்டுங்கடா கணக்கன்பட்டி போவோம் அப்படிங்கிறாரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியலை, என்னடா அது இந்த சாமி, என்னடா அது இந்த சாமியே ஒரு மாதிரியா இருப்பாரோ அப்படின்ட்டு சில பேர் நினச்சிட்டாங்க. என்னடா இது இவ்வளோ தூரம் பாடா பாடுபட்டு நடையா நடந்து நம்ம இங்கே வந்திருக்கோம், இடும்பன் மலைக்கு நடைப்பயணமாக அழைச்சிட்டு வந்திருக்காரு, நீங்கள் கணக்கன்பட்டிலேருந்து இடும்பன் மலைக்கு நடைப்பயணமாக அழைச்சிட்டு வந்திருக்காரு, ஒரு வினாடியில் கூட ஆகல, அடுத்த வினாடி திரும்பி மறுபடியும் கணக்கன்பட்டி கூப்பிட்றாரு அப்படின்னு. சரி என்ன பண்ணுறது, மூட்டை சாமி சொல்கிறத ஒபே பண்ணி தானே ஆகணும்ட்டு எல்லாரும் மறுபடியும் நடைப்பயணமாக போகிறாங்க. போய் அப்புறம் அன்றைக்கி ஒரு ஒரு அஞ்சரை மணி போல் போய் சேர்ந்துட்டாங்க, கணக்கன்பட்டி போய் சேர்ந்துட்டாங்க. போய் சேர்ந்தா இந்த பொண்ணை வந்து அந்த ஆள் வந்து ஒரு மரத்தில் கட்டி போட்டிருக்கான். சுற்றிலும் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்காங்க. ஒரு மரத்தில் கட்டி போட்டிருக்கான். இந்த பொண்ணு பைத்தியம் மாதிரி உளறா, அப்படியே தலையை விரித்து போட்டு ஆடுறா, அப்படியே சாமி வந்த மாதிரி ஆடுறா. அந்த பொண்ணுக்கு வயசு என்னங்க, ஒரு ஒரு இருபது வயசு தாங்க இருக்கும். அப்படியே அதை வந்து வார்த்தையில் வர்ணிப்பதற்கே சொல்ல முடியலங்க. அந்த மாதிரி தலைவிரி கோலமாக அவ ஆடுறா. பக்கத்தில் யாரும் இருந்தால் அடிச்சிருவா, இல்லைன்னா கடிச்சிருவா போல் இருக்கு. ஆளுங்க இப்போ வந்து பக்கத்தில் ஆளுங்க போனால் சில பேரை கடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இருந்தது கட்டி போட்டிருக்காங்க. மூட்டை பகவான் ஞான வள்ளல் போன உடனே அவனை பார்த்து, அந்த ஆளை பார்த்து, டேய் அந்த கட்டை அவுத்து விட்றா, அந்த மாரியம்மாவை கட்டை அவுத்து விட்டு இங்கே வர சொல்லுடா அப்படின்ட்டு அவர் ஒரு பத்து பதினஞ்சு அடி தள்ளி நிற்கிறாரு. அந்த ஆள் பயப்படுறான், சாமி என் பொண்ணு வந்து பைத்தியம் முத்தி போச்சு, முத்தி போன ஸ்டேஜ் சாமி, நான் கட்டை அவுத்து விட்டா அவள் வந்து யாரையா கடிச்சிருவா சாமி, அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிரும் சாமி அப்படின்னோடனே, டேய் சொல்கிறான்ல போய் அவுத்து விட்றா அப்படின்னோடனே இந்த ஆள் பயந்துட்டே போய் அந்த கட்டெல்லாம் அவுத்து விட்டோன்னே அந்த பொண்ணு முதல்ல கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்தா. ஃபோர்ஸாக வந்தோன்னே மூட்டை சாமி நேரடி இப்படி பார்த்தோன்னே திடீர்னு அவளோட செய்கையெல்லாம் மாறிடுச்சுங்க. வந்து அப்படியே மூட்டை சாமி பக்கத்தில் அப்படியே உட்காந்துட்டாங்க. அப்படியே அப்படியே கையை அப்படி கட்டின மாதிரி அப்படியே உட்காந்துட்டாங்க. உட்காந்தோன்னே மூட்டைசாமி பேசாமல் இருக்காருங்க. அந்த பொண்ணும் வந்து அவரை பார்த்துக்கிட்டு இருக்கு. இவரும் மூட்டைசாமியும் ஞானேஸ்வரனும் அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்காருங்க. இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க. பக்கத்தில் இருந்தவங்களும் ஆச்சரியமாக போயிடுச்சு. பக்கத்தில் இருந்தவங்க, இவங்க இவங்களோட இவங்களோட அப்பா, இந்த பொண்ணோட அப்பா எல்லாருக்கும் ஆச்சரியமாக போயிடுச்சு. என்ன அது, பல வருஷமாக இருந்த பைத்தியம் இப்போ முத்தி போயிடுச்சு, ஆளுங்க கடிக்க ஆரம்பிச்சிட்டா, மூட்டைசாமி கட்டை அவுத்து விட்டுன்னு சொன்னார், கட்டை அவுத்து விட்டோன்னா வந்து இப்படி வந்து அடிபணிஞ்சு கிடக்கிறாளே, எப்படா மாறினா அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சுங்க. அப்புறம் நிமிடங்களாக ஆக அவளுடைய செய்கைகள் மாறியதுங்க. சிரிக்கிறா, கும்பிடுறா, அப்படியே ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு போன மாதிரி அவளோட ஃபேஸில் மாற்றங்கள் தெரியுதுங்க. மூட்டைசாமி சார், டேய் அழைச்சிட்டு போடா அப்படின்னாருங்க. இவர் அழைச்சிட்டு போனாருங்க. அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணுக்கே ஒரு குழந்தை இருக்கிறதா கேள்விப்பட்டாங்க. நல்லா சந்தோஷமாக இருக்குங்க அந்த குடும்பம். இப்போ பாருங்க, இயற்கையின் அதிசயங்கள் என்ற ஒரு விதி இருந்தாலும் கூட அந்த விதி எல்லோரும் உணர முடியாது. ஏனென்றால் அந்த விதியின் சூட்சுமங்கள் கணிக்க முடியாதவை, அவைகள் பக்குவப்பட்டவனுக்கு தான் தெரியும். நம்ம வந்து மூட்டைசாமி எப்படி இப்படி பண்றாருன்ட்டு அந்த ஆராய்ச்சிக்கு போகாம அந்த மூட்டை பகவானின் அனுபவங்களை, அந்த மூட்டை பகவானின் திருவிளையாடல்களை ரசிப்போம். அதாவது கையில் கிடைத்த ஒரு அழகான அருமையான மாங்கனியை சுவைப்போம். இந்த மாம்பழம் எப்படி வந்துச்சு, இதோட ஆரிஜின் என்ன, இது எந்த நாட்டில் இதோட விதைகள் முதல்ல விதைக்கப்பட்டன, எப்படி இது வளர்ந்தது, எந்த மரத்தில் வளர்ந்தது, இப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காம கையில் இருக்க மாம்பழத்தை கட் பண்ணி சாப்பிடுவோங்க. அந்த மூட்டை பகவானின் இப்படிப்பட்ட திருவிளையாடல்களை நாம் அனுபவித்தோமேயானால் காலப்போக்கில் அந்த ஞான வள்ளல் நமக்கும் சிறிது ஞானத்தை கொடுப்பார். அந்த ஞானத்தின் மூலமாக இவைகளெல்லாம் எப்படி என்று தெரிய வரும். அதுவரை பொறுத்திருப்போம். மற்றும் அடுத்தடுத்த அற்புதங்களில் நாம் சந்திக்கலாம். ஆத்ம நன்றி.